நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நிலக்கோட்டையில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நிலக்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினார்கள். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் கிறிஸ்தவ சபை சகோதரிகளும் இஸ்லாமிய சகோதரர்கள் SDPI கட்சியின் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் தக்பீர் அலி, SDPI கட்சியின் நிலக்கோட்டை நகர துணைத் தலைவர் இசட் முகமது ஷகீன், ஜமாத் நிர்வாகி ஜே ரஹூப் நிஸ்டர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் நிலக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சத்யபிரபா, நிலக்கோட்டை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள் முத்தையா, அபினேஷ், லதா மற்றும் SBCID செல்வம், சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை சிறப்பித்தனர்.